வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி ஆர்பிஐ இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங்ல ரெப்போ ரேட்டை கட் பண்ணியிருக்காங்க. ஆனா அன்எக்ஸ்பெக்டடா 50 பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணிட்டாங்க. எல்லாருமே 25 வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது, ஸோ இந்த 50 பேஸ் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது இமீடியட்டா இந்தியன் எக்கானமில என்ன மாதிரியான இம்பாக்ட் கொடுக்கும் சார்?
25 பேசிஸ் பாயிண்ட் எல்லாரும் எதிர்பார்த்தது, 50 பேசிஸ் பாயிண்ட்டை அவங்க கட் பண்ணது நிறைய பேர் எதிர்பார்க்கல. மேபி ஒரு ஃபியூ பர்சன்டேஜ் அவங்க எதிர்பார்த்துருக்கலாம். இது இம்மீடியட்டாக வந்து ஒரு பூஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
ஓகே
பாரோவிங்க்கு இது ஒரு பெரிய பூஸ்ட்டு, பாரோவர்ஸ்க்கு பெரிய ஒரு பூஸ்ட்டு, ரீட்டைல் கன்சியூமர்ஸை பொறுத்த வரைக்கும். லெண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் வந்து கிரெடிட் ஆஃப்டேக் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி பேங்க்ஸு, என்பிஎஃப்சிஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கிரெடிட் ஆஃப்டேக் அதிகமாக இருக்கும்.
ஓகே
ஸோ ஓவராலாக இது ஒரு பாசிட்டிவ் சைன். இப்போ எக்கானமி கொஞ்சம் ஒரு மந்தமான நிலையில் போகும்போது இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் வரும். இது கொஞ்சம் அப்ஃப்ரண்ட்டாகவே பண்ண மாதிரி தெரியுது. மீன்ஸ் வந்து இந்த 25 25 பேசிஸாக வரும் அப்படின்றது தான் எதிர்பார்ப்பாக இருந்தது. இன்னும் ஒரு 50 basis points over next one year period வரலாம் அப்படின்னு ஒரு டாக் இருந்த நேரத்தை இது அப்ஃப்ரண்ட்டாக பண்ணியிருக்கிறது ஆச்சரியமாக இருக்குது. But it is good for the consumers, good for business.
Okay. இப்போ நமக்கு பேங்கிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறைய போகுது, டெபாசிட்ஸ்க்கும் கண்டிப்பாக குறைப்பாங்க. அப்படி இருக்கும்போது பேங்கிங்க்கு எப்படி இது ஒரு பாசிட்டிவ் சைனா இருக்கும் சார்? ஏன்னா லோனுக்குமே இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையதானே போகுது. ஸோ அவங்களுக்கு எப்படி இது பாசிட்டிவா இருக்கும்?
ஆமாம், நீங்கள் கேட்குறது ரொம்ப கரெக்டு. ஆக்சுவலி அவங்க வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. எப்போ நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அப்படி அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கிற டைமில் என்ஐஎம்ஸ் அதிகமாக இருக்கும். பட் இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட எஃபர்ட் ஆன் இன்னும் கிவிங் லோன்ஸ், அதாவது லோனு வேணுன்றவங்க தானாகவே தேடி வருவாங்க. இப்போ உங்களுக்கோ எனக்கோ ஒரு கார் லோன் வேணும் அப்படின்னா நம்ம ஒரு அளவுக்கு திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா, இன்னைக்கு அது வந்து ஓரளவுக்கு சாதகமான நிலையில இருக்கும்போது நம்ம தேடி போவோம்.
ஓகே ஓகே
ஸோ அது மாதிரி நேரத்தில் வந்து பேங்க்கோட கிரெடிட் ஆஃப்டேக்னு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஜென்ரலாக அது ஒரு நல்ல ஒரு விஷயம். இது ரீட்டைல மட்டும் இல்லை, பிஸ்னஸஸும் பிஸ்னஸ் வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களும் வந்து அவங்களோட ரேட்ஸும் குறைஞ்சிருக்கும். ஸோ அவங்களும் ரொம்ப தைரியமாக ஒரு டிசிஷன் எடுக்க முடியும். இந்த நேரத்தில் பண்ணக்கூடிய அந்த டீல்ஸ் எல்லாம் வந்து தைரியமாக எடுப்பாங்க. So business of the bank வந்து ஏறும், மார்ஜின்ஸ் குறையும், பட் பிஸ்னஸ் ஏறும்.
ஓகே.
அதனால பேங்க்கும் சாதகமாக தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் அவங்களோட பாலிசி ஸ்டாண்ட்ஸை அகாமடேட்டிவ்ல இருந்து நியூட்ரலா மாத்திருக்காங்க. ஸோ ரொம்ப ரீசெண்ட் டைம்ல இனி ஃபர்தர் ரேட் கட்ஸ் இருக்காது அப்படின்னு இதை புரிஞ்சுக்கலாமா சார்?
ஆமாம், அதாவது இது கொஞ்சம் அப்ஃப்ரண்ட் பண்ண மாதிரி தெரியுது. அதாவது ஒரு மொமெண்டம் கொடுக்கணுன்றதுக்காக அப்ஃப்ரண்ட் பண்ண மாதிரி தெரியும்.
ஓகே
பட் இது ரெகுலராக இதே மாதிரி எதிர்பார்க்க முடியாது.
நெக்ஸ்ட்டு வரலாம், ஒரு 1 or 2 rate cuts வரலாம் ஓவர் the next ஒரு 1-1.5 years period. But ரொம்ப ஃபாஸ்ட்டாக வராது.
ஓகே.
இது வந்து கொஞ்சம் அப்ஃப்ரண்ட்டாகவே கொடுத்துட்டாங்க. அதனால வந்து அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. ஒருவேளை ரொம்ப மந்த நிலை வந்தது அப்படின்னா நடக்கலாம். பட் அது வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக தெரியுது.
கேஷ் ரிசர்வ் ரேஷியோவை பேங்க்ஸுக்கு வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இது பேங்க்ஸுக்கு இல்லை என்பிஎஃப்சிஸ்க்கு எந்த மாதிரி சப்போர்ட் பண்ண போகுது சார்?
கேஷ் ரிசர்வ் ரேஷியோன்றது ஒன்றுமே ஏர்ன் பண்ணாத பணம். பேங்க் வந்து ரிசர்வ் வச்சுக்க பணம்.
ஓகே.
அதை குறைக்கும் போது இந்த இதில் வந்து ஒரு 2.5 lakh crores வந்து பேங்க் கையில் எக்ஸ்ட்ரா பணம் இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அப்போ அந்த பணமானது அவங்க வந்து லெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அவங்க கையிலேயே வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றுமே ஏர்ன் பண்ணலை. இந்த 2.5 lakh crores வந்து அவங்க வந்து லெண்ட் பண்ணும்போது அந்த பணம் அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டபிளாக இருக்கும். ரெண்டாவது, கன்சியூமர்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த லிக்விடிட்டி ஒரு டைட்டனிங் சுச்சுவேஷன் தெரியாது. எல்லா பேங்க்கிட்டையும் கொஞ்சம் பணம் இருக்கும். அவங்களுக்கும் வந்து அதிகமான ஒரு அவங்களையும் பேங்க்ஸ் தேடி வருவாங்க.
ஓகே.
அதனால அவங்களுக்கும் ஒரு சாதகமான ஒரு விஷயம்தான். ஸோ that way பேங்க்ஸோட பிஸ்னஸ் அவங்களுடைய மார்ஜின்ஸ் நிச்சயமாக ஏறும் போக போக.
ஓகே. இப்போ இந்த ரேட் கட் வந்து இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ இந்த ரேட் கட் எப்படி இன்ஃப்ளேஷனோட ரிலேட் ஆகுது சார்?
இல்லை, இப்போ ரேட் கட் இன்ஃப்ளேஷன் அதிகமாகும் போது தான் உங்களோட ரேட் ஹைக் ஆகும்.
ஓகே.
இன்ஃப்ளேஷன் குறையும் போது நார்மலாகவே ரேட் கட் வந்து நடக்கும். ஸோ இப்போ இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிட்டு வருது, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் ஃபியூ குவார்ட்டர்ஸில் இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிட்டு வருது. அந்த இன்ஃப்ளேஷன்ற ஃபேக்டரை தான் நம்ம க்ரோத்துன்றதை சொல்கிறோம்.
ஓகே.
ரெண்டுமே வேற வேற கிடையாது. இன்ஃப்ளேஷன் இன்னவே இன்னும் அதுதான் நம்ம க்ரோத் அப்படின்றதும் வந்து இது சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஸ்லோ டவுன் அப்படின்னு வரும்போது அந்த ஒரு ஸ்லோ டவுனை போக்குறதுக்காக தான் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரேட் கட்ஸ் அப்படின்றது. இது வந்து ஆர்பிஐ கையில் இருக்கக்கூடிய ஒரு வெப்பன். ஸோ அப்போ ரேட் கட்ஸ் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த கன்சியூமருக்கான சாதகமான நிலைமை உருவாகுது. ஸோ அது எல்லா செக்டர்லையும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ரியல் எஸ்டேட், வீடு டிசிஷன் வச்சுருந்தவங்க வந்து அந்த துறையில் போயிட்டு அவங்க வந்து வீடு வாங்குறதுக்கு பெட்டராக பார்ப்பாங்க. கார் வேண்டாம்னு நினச்சவங்க கார் வாங்குவாங்க. ஆல்ரெடி வாங்கணும்னு நினச்சவங்க வந்து ஒரு பெரிய கார் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா வந்து அஃபோர்டபுள் இஎம்ஐ வந்து கொஞ்சம் கூட அதிகமாக இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி டிசிஷன்ஸ் எல்லாம் அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி ரேட் சென்சிட்டிவ் செக்டர்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அந்த செக்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் பூம் ஆகும். அதை சார்ந்த துறைகளும் வந்து டெஃபினட்டாக பூம் ஆகும்.
இந்த ரேட் கட் அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே மார்க்கெட்ல ஒரு ரேலி இருந்ததை பார்த்தோம். குறிப்பா பேங்கிங் அண்ட் என்பிஎஃப்சிஸ்லாம் வந்து இன்னைக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு ட்ரெண்ட் அப்படிங்கிறது அப்படியே கண்டினியூ ஆகுமா, இல்லை இது ஒரு இமீடியட் எஃபெக்ட்ல வந்த ஒரு ரேலி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
அதாவது இப்போ வந்து இமீடியட்டாக இப்போ சொல்லக்கூடியதெல்லாம் வந்து இன்னைக்கு நடக்கிறதோ நாளைக்கு நடக்கிறதோ வந்து அது வந்து எனி டைம் எப்படி வேணால் நடக்கலாம். பட் இந்த ரேட் கட் அப்படின்றது இந்த ரெண்டு செக்டாருக்கு நீங்கள் சொல்கிறது வந்து பேங்கிங் ஆகட்டும், என்பிஎஃப்சி ஆகட்டும், இல்லை ரியல் எஸ்டேட் ஆர் ஆட்டோ, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சாதகமானது, ஒரு மீடியம் டேர்முக்கு சாதகமான நிலை அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இவங்க எல்லாருமே வந்து டெஃபினட்டாக வந்து பெட்டரான ஒரு நிலைமையை நோக்கி போவாங்க. பட் குளோபல் ஃபேக்டர்ஸ் என்ன வேணா இருக்கலாம். Global factors can pull down the market. But இதனால பேங்க் வந்து ஸ்லோ டவுன் ஆகும், என்பிஎஃப்சி ஸ்லோ டவுன் ஆகும் அப்படின்றது கிடையாது. இதனால அவங்க பெனிஃபிட் அடைவாங்க. நம்ம முன்னமே சொன்ன மாதிரி பேங்க் ஆகட்டும் இல்லை என்பிஎஃப்சிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காஸ்ட் ஆஃப் பாரோவிங்கும் வந்து குறையும்.
Okay.
ஸோ அதனால அவங்களும் பெனிஃபிட் அடைவாங்க.
Next rupee value. Indian rupee வேல்யூவோட இந்த repo rate கட் அப்படிங்கிறது எப்படி கோரிலேட் ஆகுது சார்?
இப்போது ஜென்ரலாக பார்த்தோம்னா ரேட் கட் நடக்கும்போது அந்த கரன்சி, அந்த கண்ட்ரியோட கரன்சி வந்து வீக் ஆகும்.
Okay.
So Indian currency compared to US dollars வந்து இன்னைக்கு வீக் ஆகிருக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் காலையில் தெரிஞ்சுது, பட் ஃப்ளாட்டாக முடிஞ்சுது. ஸோ ஒரு மீடியம் டேர்ம் பர்ஸ்பெக்டிவும் அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய ருப்பி வீக் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக தெரியுது. ஸோ இந்த விஷயங்கள் நடக்கும்போது நம்மளுடைய எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டார்ஸ் அது வந்து கொஞ்சம் பெனிஃபிட் ஆகும். பட் இம்போர்ட் வந்து நம்ம கொஞ்சம் காஸ்ட்லியாக கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். இந்த எஃபெக்ட் வந்து நம்ம எக்கானமியில் பார்ப்போம்.
ஓகே. ருப்பி வேல்யூ வீக்கன் ஆகுது அப்படின்னா ஆப்வியஸாக டாலர் ஸ்ட்ரென்தன் ஆக போகுது. ஸோ இந்த டைம்ல யூஎஸ் மார்க்கெட்ல நம்மளோட எக்ஸ்போஷரை வச்சுக்கலாமா சார்?
யூஎஸ் மார்க்கெட் இந்த ஒரு ஃபேக்டருக்காக மட்டும் வச்சுக்க கூடாது.
ஓகே.
ஸோ யூஎஸ்க்கும் அவங்களுடைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இப்போ பார்க்கக்கூடியது வந்து அவங்களுக்கு மேஜரான பிரச்சனை வந்து அவங்களோட டேரிஃப்ஸ் தான். அதுலேயே இன்னும் அவங்களுடைய நிலைப்பாடு வந்து ரொம்ப கன்சிஸ்டண்டாக தெரியல. ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அதை ரிவர்ஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு மாறுதல் நடந்துகிட்டே இருக்கு. உள்ளுக்குள்ள எதிர்ப்பும் கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயத்துல வந்து யூஎஸ் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, அவங்களுடைய விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல. இப்போ அவங்களும் ரேட் கட் பண்றதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா மட்டும் ரேட் கட் பண்ண போறதில்ல, இப்போ யூஎஸும் ரேட் கட் பண்றதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சாதகமான நிலை வரும்போது டெஃபினட்டா அவங்களும் அந்த விஷயம் எடுப்பாங்க.
ஓகே.
ஸோ இந்த விஷயம் நல்லிஃபை ஆயிடும். நீங்க சொல்லக்கூடிய இந்த கரன்சி ஆர் இந்தியா வீக்கர் ஆகிற அந்த ஒரு விஷயமே வந்து அவங்க ரேட் கட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா நல்லிஃபை ஆயிடும்.
ஓகே.
ஸோ அதனால ஒரு ஷார்ட் டேர்ம் இம்பாக்ட் இருக்கலாமே தவிர பட் லாங் டேர்ம்ல பெரிய இம்பாக்ட் இருக்காது.
இந்த repo rate கட்னால நமக்கு இஎம்ஐக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் குறைய போகுதுன்னு பார்த்தோம், டெபாசிட்ஸ்க்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைய போகுதுன்னு பார்த்தோம். இதை தாண்டி ஒரு காமன் மேன் இதுலேருந்து என்னெல்லாம் கன்சியூம் பண்ணிக்கணும் சார்?
ஒன்று மெஜரி வந்து இஎம்ஐ வந்து பெருசாக குறையும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 50 லட்ச ரூபா ஒருத்தர் ஹோம் லோன் வச்சிருக்கிறாரு அப்படின்னா 20 வருஷத்துக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 45,000 ரூபா இஎம்ஐ இருந்திருக்கும்.
ஓகே.
இப்போ அவருக்கு ஒரு 1,600 ரூபா, 43,400 ரூபா அப்படின்ற லெவலில் பார்த்தோம்னா 1,600 ரூபா பர் மந்த் வந்து சேவிங்காக இருக்கும்.
ஓகே.
இந்த 1,600 ரூபா ஒரு பெரிய போனஸ். இதே விஷயம்தான் கார் லோனுக்கும். கார் லோனில் அவங்கள ஒர்க் பண்ணி பார்த்தாங்கன்னா கூட ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு ஒரு 500 ரூபா வரைக்கும் மாதம் ஒரு இஎம்ஐயில் வந்து டெஃபினட்டாக குறையும். ரெண்டாவது வந்து இது பாரோவர்ஸ்க்கு நல்லது. நீங்கள் சொன்ன மாதிரி டெபாசிட்டருக்கு அவ்வளோ நல்லது கிடையாது. டெபாசிட்டருக்கு அவங்க வந்து டெஃபினட்டாக அவங்களுடைய இன்கமை பெருக்கணும். அதாவது ரிட்டையர்டு இன்வெஸ்டர்ஸ்க்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சிச்சுன்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு ஒரு கவலை இருக்கும். அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் ஏதாவது ஸ்கீம், ஃபிக்ஸட் இன்கம் ஸ்கீம்ஸ் எடுத்துகிட்டு வரலாம். ஆல்ரெடி போன ஒரு இதில் பார்த்தோம்னா ஒரு வயவந்தன யோஜனா அப்படின்ட்டு கவர்மெண்ட் ரொம்ப நாளாக வந்து ஒரு ஹையர் இன்ட்ரெஸ்ட் ஸ்கீமை வந்து ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற அந்த ஸ்கீமை தவிர வேற ஒரு ஸ்கீமை வந்து அவங்க கொண்டு வரலாம். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இது வந்து பேங்க் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், பேங்க் டெபாசிட்ஸை வந்து ரொம்ப அட்ராக்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணாது. இது வரைக்கும் bank interest ரேட் அதிகமாக இருந்தது, அதனால ஓரளவுக்கு பேங்க் டெபாசிட்ஸ் போயிட்டு இருந்தது. இப்போ அந்த பணம் வந்து வேற அசெட்டை நோக்கி போக ஆரம்பிக்கும். வேற அசெட் கிளாஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரியல் எஸ்டேட் ஆர்னோ ஈக்விட்டிஸ். ஸோ ஈக்விட்டிஸ்க்கு இது சாதகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஓகே
ஸோ இதை மாதிரி அந்த ஃப்ளோ, மணி ஃப்ளோ பார்க்கும்போது டெஃபினட்டாக வந்து மற்ற அசெட் கிளாஸ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான சான்சஸை இது கொடுத்துருக்கு.
ஓகே, இந்த நீங்க சொன்ன மாதிரி ஒரு லோன் இருக்கிறவங்களுக்கு 500 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரைக்கும் மாசம் மிச்சமாகுது அப்படின்னா டொமஸ்டிக் லிக்விடிட்டியை அதை பூஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றீங்க. இது மார்க்கெட்டுக்கோ இல்லைன்னா இந்தியன் எக்கானமிக்கோ எப்படி சப்போர்ட் பண்ண போகுது சார்?
அவங்க லிக்விடிட்டி உங்கள் கையிலையோ என் கையிலையோ பணம் வந்ததுன்னா ரெண்டு விஷயம் பண்ணுவோம் நம்ம. ஒன்று ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸ்பெண்ட் பண்ணால் கம்பெனிஸ் கெயின் பண்ண போது ஷேர்ஸ் வந்து பெட்டரான ஒரு சேல்ஸை காட்டும், பெட்டரான மார்ஜின்ஸ் வரப்போகும்.
ஓகே
இல்லை நம்ம சேவ் பண்ண போகிறோம். சேவ் பண்ணாலும் நம்ம வந்து அகைன் இன்னும் அது சேனலைஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம் வந்து டெஃபினட்டாக ஒரு இடத்துல இதுவாகும். எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டும் பேலன்ஸாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எவ்வளோ சேவிங் வரும், எவ்வளோ வந்து ஸ்பெண்டிங்கில் வரும் அப்படின்றதுல. பட் ஸ்பெண்டிங் நிச்சயமாக ஏறும். ஏன்னா அஃபோர்டபிலிட்டி ஏறும்போது ஸ்பெண்டிங் ஏறும்.
ஓகே
இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த டேக்ஸ் கட்டு நம்ம வந்து பார்த்துருந்தோம். 12 lakhs வரைக்கும் டேக்ஸ் கிடையாது அப்படின்னு.
ம்
ஸோ ஆல்ரெடி மிடில் கிளாஸ்க்கு ஒரு பூஸ்டர் வந்து ஆரம்பிச்சிருச்சு, ஏப்ரல்லே ஆரம்பிச்சிருச்சு. அவங்களோட மே மந்த் இது பார்த்தாங்கன்னா டேக்ஸ் பேயருக்கு டெஃபினட்டாக ஒரு டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருக்கும். இப்போ இதுவும் ஆரம்பிக்கும் போது பாரோவர்ஸாக இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதுவும் ஒரு ஐடியல் ஒரு விஷயம். ஒன்று அவங்களுடைய லோன் டென்யூரை குறைச்சிக்கலாம், இல்லை அவங்களுடைய இந்த இஎம்ஐயை குறைச்சிக்கலாம்.
ஓகே,
ஸோ ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. டெஃபினட்டாக அது ரெண்டுமே வந்து சாதகமாக இருக்கும்.
இன்னொரு பக்கம் நம்ம டெபாசிட்ஸ்க்குலாம் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பேசணும். ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு ஆல்டர்னேட்டிவா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்டை நோக்கி மக்கள் போக வேண்டிய ஒரு தேவை இப்போ இருக்கா? என்ன மாதிரியான ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணலாம் சார்? ஏன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்ல அதோட சேஃப்டினால தான் நிறைய பேர் ரிஸ்க் இல்லைங்கிறதுனால தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் இருக்கா சார்?
ஆமாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே நம்ம லாஸ்ட் டைம் இது பண்ண மாதிரி ஒரு டெட் ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே
கன்சர்வேட்டிவ் டெட் ஃபண்ட்ஸ் வந்து நிறைய வந்திருக்கு. இப்போ வந்து நிறைய வேரியேஷன்ஸ் வந்திருக்கு. அதாவது டெட் ப்ளஸ் ஆர்பிட்ராஜ் ஃபண்ட்ஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்குது. பெரிய வாலட்டாலிட்டி இருக்காது, ஓரளவுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி இருக்கும். ரெண்டாவது விஷயம், 2 வருஷத்துக்கு மேலே இருந்தேன்னா அந்த மாதிரி அது ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் கேட்டகரியில் வர்றதுனால அதில் வந்து டேக்ஸ் அட்வான்டேஜும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது தவிர கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் இருக்குது. இது வந்து மியூச்சுவல் ஃபண்டில் பிளெயினாக வந்து டெட் ப்ளஸ் ஈக்விட்டி இருக்கிறது இருக்கலாம், இல்லை ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்ட் மாதிரி இருக்கக்கூடிய கேட்டகரி இருக்கலாம். அந்த ஃபண்ட்ஸுக்கும் வந்து டெஃபினட்டாக ஒரு நல்ல ஒரு டைம் இருக்கும் அப்படின்றத நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து FD ப்ளஸ் ரிட்டர்ன்ஸ் இனிமேல் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்ஸ். இதில் என்ன அவங்க இது பண்ணுவாங்கன்னா, டெய்லி FD மாதிரி இருக்காது, கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கும். பட் ஓரளவுக்கு அவங்க ஒரு 2 வருஷம் 3 வருஷம்லாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு பிளான் இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்க அதில் வந்து கொஞ்சம் அதிகமான இன்கம் பார்க்க முடியும்.
இப்போ ஒரு ரேட் கட்னால இந்தியன் எக்கானமில என்னெல்லாம் சேஞ்சஸ் வரும், எப்படி சப்போர்ட் பண்ண போகுதுங்கிறதெல்லாம் பேசணும். இப்போ நம்ம மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ரேட் கட்னால எஃப்ஐஐஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரியான விஷயங்களோ இல்லை எஃப்ஐஐ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஜாஸ்தி ஆகிறதுக்கோ ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கா சார்?
ஆமாம், எஃப்ஐஎஸ் வந்து இப்போ என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒன்று வந்து டெட், எஃப்ஐஎஸோட டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து ஏறி இருக்கும், ஒரு பூஸ்ட் வந்து கிடச்சிருக்கும்.
Okay
ஈக்விட்டிஸ்லேயும் அவங்க வந்து பார்ப்பாங்க. நம்ம இந்த சொன்ன எல்லா அட்வான்டேஜஸும் அவங்களுக்கும் தெரியும்.
okay
டெஃபினட்டாக வந்து அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. அதனால they will come in. ஒரு சின்ன ஹிச் என்னன்னா, அவங்களுடைய இப்போ இந்தியாவுக்கு வரும்போது திருப்பி எடுத்துகிட்டு போகும்போது அந்த இருக்கக்கூடிய அந்த கரன்சி ஒருவேளை இந்தியன் Rupee வீக்கன் ஆயிடுச்சுன்னா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஹிச் இருக்கலாம்.
okay.
பட் அதை வந்து ஈக்விட்டி ரிட்டர்ன்ஸ் காம்பன்சேட் பண்ணும்போது, ஷேர் மார்க்கெட்லேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து அதை காம்பன்சேட் பண்ணுதுன்னா டெஃபினட்டாக அவங்க வருவாங்க. ஸோ அவங்களும் அதிகமாக வர்றதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் நம்ம, இந்த மாதிரி ரேட் கட் நடந்திருக்கிற டைம்ஸ்லலாம் வந்து அவங்க அதிகமாக வந்திருக்காங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த டைம்லையும் அது நடக்கலாம்.
இந்தியன் மார்க்கெட் இந்த செப்டம்பர்ல இருந்தே ஒரு டவுன் ட்ரெண்டை ஃபேஸ் பண்ணி இப்போதான் ஒரு கன்சால்டேஷன் ஃபேஸ்ல இருக்கும். Q4 ஏர்னிங்ஸும் பெருசா மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி தெரியல. ஸோ இந்த ரேட் கட் மார்க்கெட்ல இந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் கொடுக்குமா, ஒரு அப் ட்ரெண்ட் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அது அந்த Q4 வந்து சப்போர்ட் பண்ணலைன்னு நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்களா, அதில் டெஃபினட்டாக அதுக்கான ஒரு சயின்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஒன்று வந்து கவர்மெண்ட் வந்து அவங்க சைட்லேருந்து ஒரு காமன் மேனுக்கு ஒரு சலுகை கொடுத்தாங்க.
Okay
இப்போ ஆர்பிஐ, அதாவது ரெண்டுமே ஃபிஸ்கல் பாலிசி வந்து கவர்மெண்ட் கொடுக்குறது, மானிட்டரி பாலிசி வந்து சென்ட்ரல் பேங்க் கொடுக்குறது. ஆர்பிஐ அதுக்கான ஒரு விஷயத்தை வந்து இப்போ பண்ணியிருக்கிறாங்க.
okay
so 50 basis பாயிண்ட்ஸ்ன்றது வந்து நாங்கள் வெயிட் பண்ணுறதுக்கெல்லாம் ரெடி இல்லை, நாங்கள் முன்னாடியே கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இது நிச்சயமாக ஒரு 6லேருந்து 9 மாதத்துக்குள்ள டெஃபினட்டாக அந்த ஒரு எக்கானமியை வந்து பம்ப் அப் பண்ணும்.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு வந்து கன்சப்ஷன் வந்து ஓரளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணும். அந்த சயின்ஸை நம்ம பார்ப்போம். ஒரு 6-9 மாதத்துல டெஃபினட்டாக அந்த சயின்ஸ் தெரியணும்.
நெக்ஸ்ட் நம்ம இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல பேசும்போது நீங்க சொல்றீங்க இன்னும் 6-9 மாசத்துல கம்பெனிஸ்க்கெல்லாம் அந்த ரிசல்ட் தெரியும் அப்படின்னு. ஸோ இன்வெஸ்டர் இப்போ இந்த ரேட் கட்டை பேஸ் பண்ணி அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸ்ல ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணுமா சார்?
அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு அசட் அலோகேஷன் ஒன்று வச்சுருப்பாங்க, அவங்களுடைய ஓன் கோலுக்கு ஏற்ற மாதிரி அசட் அலோகேஷன் வச்சுருப்பாங்க. ஸோ அதில் ஈக்விட்டி போர்ஷன் வந்து அவங்களால ஏற்ற முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்க வந்து அதை கன்சிடர் பண்ணலாம். அவங்களுக்கு அது தெரியல அப்படின்னா நல்ல ஒரு அட்வைசரையோ இல்லை ஒரு கன்சல்டன்ட்டையோ பார்த்து டெஃபினட்டாக அதோட அட்வைஸ் எடுத்துக்கலாம். எங்கே அவங்களால ஈக்விட்டி லாங் டேர்ம்க்கு எடுக்க முடியுமோ அந்த இடத்துல வந்து அவங்க வந்து இம்ப்ரூவ்மெண்ட் எடுத்துகிட்டு வரலாம். வேற வந்து அவங்களுக்கு வந்து வேற ஏதாவது ஜென்ரல் ஒரு ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து இது வரைக்கும் தள்ளி போட்டிருந்தாங்கன்னா இந்த ஒரு டைம் வந்து அவங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்குது. அதையும் அவங்க கன்சிடர் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் நீங்க சொன்னீங்க என்பிஎஃப்சிஸ், பேங்கிங்ஸ் எல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும், இல்லை ஆட்டோமோட்டிவ் செக்டர்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு. ஸோ செக்டர் வைஸா ஒரு இன்வெஸ்டர் ஏதாவது சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குமா சார்?
மோஸ்ட்லி டைவர்சிஃபைடில் இருந்தாங்கன்னா ஃபண்ட் மேனேஜர்ஸ் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களா அதை ஒரு பார்த்துட்டு ஒரு செக்டார் அலோகேஷன் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா ரேட் சென்சிட்டிவ் செக்டார்ஸ் நிறைய இருக்குது.
ஓகே.
இப்போ நான் சொன்ன மாதிரி auto or no banking or no NBFCs ஜென்ரலாக இருக்கக்கூடிய செக்டார்ஸ். டிபெண்ட் செக்டார்ஸ்னு பார்த்தோம்னா ஐடி ஆர் ஃபார்மா, இதுவும் வந்து டெஃபினட்டாக வந்து நிச்சயமாக ஒரு சாதகமான நிலைமையில இருக்கும். ஏன்னா ருப்பி கொஞ்சம் வீக் ஆகும்போது இந்த மாதிரி செக்மெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பெட்டராக வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இது ரெண்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆர் ஆயில் அண்ட் அந்த இம்போர்ட் ஓரியன்ட் செக்மெண்ட்ஸு, எலக்ட்ரானிக்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு டவுன் டர்ன் இருக்கும். பட் அது ஃபண்டே வந்து டெஃபினட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிடும். இவங்களா பார்த்து போகிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி செக்டார்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் வந்து இது ஒரு சேட்டலைட் அப்ரோச்சுன்னு சொல்லுவோம் நம்ம. இது கோர் அப்ரோச்சாக இருக்காது. ஒரு 80-90% ஆஃப் the இது வந்து நிச்சயமாக ஒரு ஸ்டேபிளான போர்ட்ஃபோலியோவில் வச்சுட்டு ஒரு 10% to 20% வந்து இந்த மாதிரி செக்டோரல் அப்ரோச்சு அவங்களுக்கு அதில் நாலேஜ் இருந்தால் எடுக்கிறது நல்லது.
ஐடி செக்டரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்த டேரிஃப்னால ஒரு ஹீட்டை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கவனத்துல இருக்க வேண்டிய செக்டரா தோணுதா சார்?
ஆமாம், அதாவது ஐடி வந்து ஒரு ஸ்லோ டவுனில் இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஸ்லோ டவுனில் இருக்குது. யூஎஸ் டெஃபினட்டாக வந்து ஐடியோட ஓவரால் பிஸ்னஸ் என்வாயர்மெண்ட்டை டேக் கேர் பண்ணும்.
ஓகே.
பட் அவங்களுடைய இந்த கரன்சி மூமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, கரன்சி ஆல்சோ no plays some role இந்த ஐடி மாதிரி இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு. ஸோ அவங்களுடைய அந்த ப்ராஃபிட்ஸ் வந்து இப்போ கரன்சினால கொஞ்சம் இப்போ ஒரு வேளை ருப்பி வீக்கன் ஆகுது, இல்லை யூஎஸ் டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுது அப்படின்னு நம்ம ஒரு அசம்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா டெஃபினட்டாக அவங்களுடைய இன்கம் ஆர் அவங்களுடைய பாட்டம் லைன் வந்து பெட்டராக இருக்கும். அதனால அவங்க வந்து நல்லா பண்ணுவாங்க இந்த மூமெண்ட்னால, மானிட்டரி பாலிசினால. பட் பிஸ்னஸ் என்வாயர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் யூஎஸ் டிட்டர்மைன்ஸ்.
ஓகே.
அவங்க என்ன நடக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் இங்கே வந்து இவங்களுடைய ஓவரால் பிஸ்னஸ் என்வாயர்மெண்ட் நடக்கும். அங்கே ஒரு வேளை ஸ்லோ டவுன் நீடிச்சிடுச்சு அப்படின்னு வச்சோம்னா இங்கே அதே விஷயங்கள் தெரிய வரும். ஒருவேளை அது அவங்களும் ரேட் கட் பண்ணி அவங்களும் வந்து க்ரோத் நிலைமைக்கு போகிறாங்க, அங்கே ஓரளவுக்கு பெட்டரான என்வாயர்மெண்ட் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இவங்க வந்து திருப்பி ரிவைவ் ஆகிடுவாங்க.
மக்கள் கையில லிக்விடிட்டி, கேஷ் லிக்விடிட்டி ஜாஸ்தியாக போகுது அப்படிங்கிறத பேசிட்டே இருக்கோம். ஸோ அப்போ எஃப்எம்சிஜி செக்டர் இன்னும் கொஞ்சம் லைம் லைட்க்கு வருமா சார்?
ஆமாம், நிச்சயமாக எஃப்எம்சிஜி செக்டர் வந்து ஏன்னா கன்சப்ஷன் சொல்லும்போது எஃப்எம்சிஜின்றது அதில் பார்ட். ஸோ அதனால் நிச்சயமாக அவங்களுக்கும் கொஞ்சம் ஒரு ஒரு பூஸ்ட் இதில் கிடைக்கும். ஏன்னா இப்போ எசென்ஷியல்ஸ்ன்னு சொல்லுவோம், எப்போல்லாம் பணம் வந்து குறையுதோ, பணம் பட்ஜெட் வந்து நமக்கு வந்து முட்டுதோ, அப்போ வந்து நம்ம கொஞ்சம் எசென்ஷியல்ஸோட அதிகமாக இருக்கிற விஷயங்களை வாங்க மாட்டோம்.
ஓகே.
ஸோ அதை குறைச்சிரும். ஸோ அந்த ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ப்ரீமியம் products இனிமேல் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு, கன்சம்ஷன் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நல்லா இது இருக்கும்.
Okay okay
அதுதான் பாட்டம் லைனு.
okay.
Actually இப்போ ஒரு சோப்புன்னு எடுத்துட்டோம்னாலும் ஒரு சோப்பு ஒன்று இருக்குது, ப்ரீமியம் சோப்பு ஒன்று இருக்குது. எதுக்கு நம்ம இதையே வச்சுக்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அஃபோர்டபிலிட்டி இருக்கும்போது ஏன் இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும். நிச்சயமாக அதை பெட்டராக தான் இருக்கும்.
நெக்ஸ்ட் இந்த ரேட் கட் அப்படிங்கிறது பாண்ட் மார்க்கெட்கோ இல்லை டெப்ட் ஃபண்ட்ஸுக்கோ என்ன மாதிரியான இம்பாக்டை கொடுக்க போகுது சார்?
ஆல்ரெடி நம்ம பாண்ட் மார்க்கெட்டில் ஒரு 85 பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து லாஸ்ட் ஒன் இயரில் வீழ்ச்சியை பார்த்துட்டோம். 7.05 இருந்தது ஒரு ஒன் இயர் பேக்கு. இன்றைக்கி வந்து 10 இயர் ஜிசிக்கு ஈல்டு வந்து 6.2%ல் இருக்குது. ஆல்ரெடி 85 பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து இது இருக்குது. இன்னும் மேபி கொஞ்சம் மார்ஜினலி அதோட இது பார்க்கலாம். இப்போ பாண்ட் ஃபண்ட்ஸு ஆர்னோ கில்ட் ஃபண்ட்ஸு இந்த இதெல்லாம் வந்து நல்ல ரிட்டர்னை கொடுத்துருக்கு. இன்னிலேருந்து இனிமேல் ரேட் கட் வந்ததுன்னா டெஃபினட்டாக இது வந்து ஒரு அந்த மாதிரி செக்மெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணலாம்.
ஓகே
ஒருவேளை ரேட் கட் வரலைன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஈல்ட்ஸ் வந்து இதுலேருந்து வரக்கூடிய ஏர்னிங்ஸ்லேருந்து வரக்கூடிய ஈல்டாக தான் இருக்கும். அதாவது அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஈல்ட்ஸ்லேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து மைண்டில் வச்சுக்கணும். அதாவது பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் 3 மாதமோ 6 மாதமோ நல்லா இருக்கே சொல்லிட்டு ஃபுல்லாக போயிட்டு அதில் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறத விட கொஞ்சம் யோசிச்சுட்டு பண்ண வேண்டிய நேரம். ஏன்னா ஒருவேளை அப்ஃப்ரண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றதுனால இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து ஃப்யூச்சரில் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து அவ்வளோ அளவுக்கு அட்ராக்டிவ் இல்லாமல் போகலாம்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு 10 இயர் ஜிசைக்கே 6.2 தான் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன் வந்து குறைச்சலாக தான் இருக்கும். அதை வந்து வேறு அவங்களோட ஒரு கன்சிடரேஷனில் எடுத்துகிட்டு அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணினாங்கன்னா நிச்சயமாக நல்லாயிருக்கும்.
இந்த ரேட் கட்னால பேங்க்ஸுக்கு ஒரு இப்போ அவங்க டெபாசிட்ஸும் குறைய போகுது, இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் லோனுக்கு குறையிறதுனால எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த டைம்ல நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு பர்டிகுலர் பேங்கோட ஸ்டாக்கோ இல்லை என்பிஎஃப்சியோட ஸ்டாக்கோ பிக் பண்ணி அதை அக்யூமுலேட் பண்றது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா இருக்குமா?
ப்ரைவேட் பேங்க்ஸ் நிச்சயமாக ஒரு ரீபவுண்டுன்னு சொல்லலாம். நம்ம இப்போ லாஸ்ட் ஒரு 6 மாதமாகவே ப்ரைவேட் பேங்க்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெட்டராக வந்துகிட்டு இருக்கு.
ஓகே
லாஸ்ட் சைக்கிளில், அதாவது லாஸ்ட் ஒரு 2 வருஷத்தில் பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ் எல்லாம் ரொம்ப வேல்யூவேஷன் குறைஞ்சிருந்தது. அந்த இடத்துலேருந்து அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணி அந்த ப்ரைஸஸ் ஏறிடுச்சு, நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்துருந்தது. பட் இப்போ ப்ரைவேட் செக்டார் பேங்க்ஸ் அதை வந்து கேட்சப் பண்ணுறதுக்கான ஒரு தருணம். நிச்சயமாக அந்த top private sector bank stocks வந்து ஏறலாம். அவங்களுடைய கிரெடிட் க்ரோத்தும் ஏறும்போது நிச்சயமாக அவங்களுடைய ப்ராஃபிட்ஸ் அண்ட் மார்ஜின்ஸ் டெஃபினட்டாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அவங்க ஒரு நல்ல ஸ்டாக்கு, நல்ல ஒரு வைட்லி நோன் ஆர் அவங்களுக்கு ரிசர்ச் பண்ண முடியும் அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டைவர்ஸ்ஃபைடாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு பேங்கிங் செக்டார் ஃபண்ட் எடுத்துக்கலாம், இல்லை வந்து பேங்கிங் அலோகேஷன் இருக்கக்கூடிய டைவர்ஸ்ஃபைட் செக்டார் ஃபண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் அவங்க வந்து நிர்ணயிக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி கோல்டு மார்க்கெட், இந்த ரெப்போ ரேட் கட்னால கோல்டு மார்க்கெட்ல ஏதாவது ஏற்ற இறக்கங்கள் வருமா சார்?
இப்போது நம்ம ஜென்ரலாக பார்க்கும்போது கோல்டு மார்க்கெட் வந்து இது கோல்டு மார்க்கெட்டுக்கு சாதகம்னு சொல்லலாம். ருப்பி வீக் ஆகும்போது கோல்டு மார்க்கெட்டுக்கு சாதகம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
கோல்டு ஒரு சின்ன ஒரு ஃப்ளக்சுவேஷன் பார்த்துட்டு இருந்தது.
ம்.
இன்னைக்கு திருப்பி வந்து அது நியர் ஹைக்கு போயிருக்கு. ஸோ இது வந்து இன்டர்நேஷ்னல் ப்ரைஸஸ் நான் சொல்கிறேன். பட் லோக்கல்லையும் அந்த விஷயங்கள் வந்து தெரியும். இது எல்லா கவர்மெண்ட்டும் சேஞ்ச் பண்ணும்போது டெஃபினட்டாக வந்து கோல்டு வந்து அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ கோல்டுக்கு இது சாதகமாக தான் தெரியுது இந்த ஒரு இது. பட் கோல்டோட ரேலி நம்ம முதலே பேசின மாதிரி கோல்டோட ரேலி ஆல்மோஸ்ட் ஒரு 2 வருஷம் நல்ல ரேலியை பார்த்துட்டோம். அதே அளவுக்கு எதிர்பார்க்கறது வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி கிடையாது. ஸோ மாடரேட்டாக எதிர்பார்க்கலாம்.
இந்த ரெப்போ ரேட் கட்னால டிஃப்ரெண்ட் அசட் கிளாஸஸ் எப்படிலாம் பெர்ஃபார்ம் பண்ண போகுதுங்கிறத பார்த்தோம். ஒரு இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல இப்போ இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க என்னென்ன அசட் அலோகேஷன் சேஞ்சஸ்லாம் கொண்டு வரலாம், இல்லை அப்படியே மெயின்டைன் பண்ணலாமா சார்?
இல்லை, இப்போ அவங்களுக்கு நம்ம பேசின மாதிரி ஈக்விட்டிஸில் அவங்களுடைய அசட் அலோகேஷன் அவங்கள பர்மிட் பண்ணுது அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து அவங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஈக்விட்டிஸில் அவங்க அக்ரெசிவாக இருக்கலாம். ப்ரொவைடட் அவங்களுடைய டேர்ம் லாங் டேர்மாக இருந்து அவங்களுடைய கோல்ஸும் லாங் டேர்மாக இருந்ததுன்னா அவங்க வந்து ஈக்விட்டியில் நிச்சயமாக பண்ணிக்கலாம். டெட் வந்து அவங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப டெட்டை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
டெட்டை இந்த பாண்ட் வந்து ப்ரைஸஸ் ஏறும் அப்படின்றதுனால பாண்ட் ஃபண்டில் போயிருந்தவங்கெல்லாம் வந்து இந்த நேரத்தில் கொஞ்சம் அசட் அலோகேஷனை மாற்றலாம். ஏன்னா ஒரே இதில் வந்து இவ்வளோ வந்துட்டதுனால திருப்பி ரேட் கட்டு வரும் அப்படின்றது இம்மீடியட்டாக எதிர்பார்க்காம அவங்க ஓரளவுக்கு மாற்றலாம். அது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி இந்த நேரத்தில். அதேமாதிரி நம்ம சொல்லக்கூடியது அவங்களுடைய ஒவ்வொரு அசட் கிளாஸோட ஒரு அலோகேஷனும் அவங்களுடைய கோலை சார்ந்ததாக இருக்கணும். அது வந்து நம்ம ஜென்ரலாக ஒரு விஷயத்த சொல்ல முடியாது.
ஓகே.
அவங்களுடைய கோலை சார்ந்ததாக இருக்கணும். அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து அவங்களுடைய அசட் அலோகேஷனை அமைச்சுக்கலாம்.
இப்போ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்காக 20 இயர்ஸ் கேப் இருக்கு, அவங்க அதுக்காக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ரெப்போ ரேட் அனௌன்ஸ்மெண்ட்டோ இல்லை டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்டோ இந்த மாதிரியான விஷயங்களுக்குலாம் அவங்க ரியாக்ட் பண்ணி அவங்களோட போர்ட்ஃபோலியோ அவங்க சேஞ்ச் பண்ணுமா சார்?
20 இயர்ஸ்க்கு பண்ணிட்டு இருக்கவங்க மோஸ்ட்லி சிப்பில் பண்ணிட்டு இருப்பாங்க.
Okay.
அதாவது ஒரு ரெகுலராக நிலையாக வருது, இன்கம் வருது அப்படின்னா அவங்க சிப்பில் தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு பெரிய ஒரு சேஞ்சஸ் இதில் வந்து வரப்போகிறது இல்லை. ஸோ அவங்க ஒன்றும் சேஞ்சும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க பெருசாக ரியாக்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஒன்று, அவங்க பண்ணிட்டு இருக்கிற அந்த ஸ்கீம் நல்லா இருக்குதா அப்படின்றத பார்க்கணும். அவங்க வச்சிருக்கிற அசட் அலோகேஷன் ப்ராப்பராக இருக்குதா அப்படின்றத பார்க்கணும். அதை ரெகுலராக அவங்க வந்து ஒரு 6 மந்த்ஸ்லேயோ ஒரு 12 மந்த்ஸ்லேயோ அவங்களுடைய கோலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ரிவ்யூ பண்ணுறது நல்லது. அந்த ரிவ்யூவில் அவங்களுடைய அசட் அலோகேஷன் ஏதாவது மாடிஃபை பண்ணணும்னா மொத்தமாக மாறாது, கொஞ்சம் ட்வீக் பண்ணணும் அப்படின்னா அந்த ட்வீக்கிங் அப்பப்போ நடக்கணும்.
Okay.
அந்த விஷயம் பண்ணினாங்கனாலே போதும்.
Thank you sir. Thank you so much.
ரொம்ப நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.